வணக்கம். ஓம் நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய வாழ்க. சிம்ம லக்னமும் ரஜினிகாந்தும் அல்லது ரஜினியும் சிம்ம லக்னமும் அடிப்பட்டை கலப்புறத நம்ம பதிவு. எதுகையும் மோனையும் போல எல்லா ஜோதிடத்தில் இருக்கிற முக்காவாசி பேர் ஆகாதும்பாங்க, நான் ஆகும்பேன். என்ன காரணம்? கிரகங்களோட பழகணும். அந்த பழகுனாதான் குத்து சண்டைக்கு ரெடி நிற்கணும். நான் ரெடி நின்னேன். அப்ப சிம்ம லக்னமும் ரஜினிகாந்தும். ரஜினிகாந்த் புகழ் பெற்றது சனி திசையில். ரஜினிகாந்த் நட்சத்திரம் திருவோணம். சிம்ம லக்னமும் திருவோணமும் ரோகிணியும் அஸ்தமும் வந்தால் சனி திசையில் அவர்கள் புகழ் பெறுவார்கள், பெறுவார்கள், பெறுவார்கள். ஆனால் நாற்பது வயதிற்கு பிறகு. அப்ப நாற்பது வயதுக்கு பிறகு சனி திசை அவங்களுக்கு எப்ப வந்தாலும் சரி. ஏன்னா ஃபர்ஸ்ட் சந்திர திசை, சந்திர திசை பத்து வருஷம், செவ்வாய் திசை ஏழு வருஷம், பதினேழு வருஷம், ராகு ஒரு பதினெட்டு வருஷம், முப்பத்தஞ்சு வருஷம், குரு ஒரு பதினாறு வருஷம், ஐம்பத்தொரு வருஷம். அப்ப சந்திரசை ஸ்டார்டிங்கில் பிறந்தால் ஒரு ஐம்பதுக்கு பிறகும், அதுக்கு கொஞ்சம் அடுத்தடுத்து பிறந்தால் ஒரு ஒரு அஞ்சு ஒரு நாற்பத்தஞ்சுக்கு பிறகும் சனி போல கொடுப்பார். கண்டிப்பாங்க சிம்ம லக்னத்தை பிறந்து சந்திரன் நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்திருந்தால் அவர்கள் நாற்பது வயது மேக்சிமம் ஒரு நாற்பத்தி நாலு வயதுக்கு பிறகு சனி திசை வரும்பொழுது புகழ் பெறுவார்கள், பெறுவார்கள், பெறுவார்கள். சனி நீச்சமாக இருக்கட்டும், உச்சமாக இருக்கட்டும், ஆட்சியாக இருக்கட்டும், எப்படி வேணாலும் பகையாக இருக்கட்டும், இருக்கும் இடத்திற்கு தகுந்த மாதிரி புகழ் கிடைக்கும் கண்டிப்பா. சிம்ம லக்னமாக இருந்தால் ஒன்று நல்லா வச்சுக்கோங்க, லக்னத்திற்கும் ராசிக்கும் ஒரு பலன்கள் மாறும். லக்னம் சூரியனை வைத்து கணிக்கப்படுவது, ராசி சந்திரனுடைய சலனத்தை வைத்து கணிக்கப்படுவது. சூரியனுடைய சலனம் லக்னம், சந்திரனுடைய சலனம் ராசி. அப்ப நான் சொல்றேன் லக்னத்திற்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தும். சிம்ம லக்னத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் சந்திரனின் நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணமாக இருந்தால் புகழ் பெறுவார்கள். காரணம், சிம்ம லக்னத்தோட அதிபதி சூரியன் மகரத்தில் இருப்பார், உத்தராடம்ங்கிற பேர்ல. கடக லக்ன அதிபதியான சந்திரனுடைய நட்சத்திரம் திருவோணம் அங்க இருக்கும். இதுதானுங்க ஃபேமஸுக்கு காரணம். ஆனால் சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை காட்டிலும், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை காட்டிலும், கேதுவுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை காட்டிலும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால், சிம்ம லக்னமாக இருந்தால் அவர்கள் மினிமம் நாற்பதுக்கு பிறகு அல்லது ஒரு நாற்பத்தி நாலுக்கு பிறகு, கண்டிப்பாக ஐம்பத்தொன்னுக்கு பிறகு புகழ் பெறுவார்கள், பெறுவார்கள், பெறுவார்கள். நோட் பண்ணுங்க. நிறையா ஜாதகம், ஏகப்பட்ட ஜாதகம். வாங்க காட்டுறேன். காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நான் உங்களுக்கு சொன்ன உதாரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சிம்ம லக்னம். அவருக்கு நான் சனி எங்க இருக்குன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சனி எங்கிருந்தாலும் இருக்கும் இடத்திற்கு தகுந்தாற்போல் புகழ் கிடைக்கும். லக்னம் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி, ராசி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி, அதே மாதிரி ரெண்டு இருந்தால் மூணு இருந்தால் அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பலன் கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாக புகழ் கிடைக்கும். சரி, இகழும் கிடைக்கும். அப்போ சனி சில ரஜினிகாந்த் கோடிக்கணக்கா சம்பளம் வந்து சனி சில தான், குரு சில வாங்க கிடையாது. லக்னத்துக்கு அஞ்சு கோடியும் குருவா, அவருக்கு அஞ்சு கோடியும் ஏழு இருக்கிறான். அப்போ குரு நிறைய கொடுத்துருக்கோம்ல. குரு ஏழு இருந்தால் பிள்ளைகளால் பிரச்சனை வரும். அவர் ரெண்டு பிள்ளைகளாலே பிரச்சனையா? அது ஏழாம் இடம் கலத்தரஸ்தானம். மனைவி அவருக்கு ஸ்ட்ராங், ஆனால் பிள்ளைகள் கலத்தர ரீதியில் இருதார தோஷம். டேவிஸ் கேஸ் வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஐஸ்வர்யாவும் சரி, சௌந்தர்யாவும் சரி, அதை கொடுப்பார். எப்படி கலைஞருக்கு பதவியை கொடுத்து அவமானத்தை கொடுத்தாரோ அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பணம், செல்வாக்கு அனைத்தையும் கொடுத்து அந்த சனி செயல் பாதிப்பை கொடுத்தார். அப்போ ஏறத்தாழ ரஜினிகாந்த் புகழ் பெற்றது ஒரு நாற்பத்தி நாலுக்கு பிறகுதான், ஒரு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சுக்கு பிறகுதான். அதுக்கு மேலே நடித்தார். கோடிக்கணக்காக வாங்க முடியல. கோடிக்கணக்காக வாங்க வாழ்ந்தது வாங்கினது நாற்பத்தி நாலுக்கு பிறகு, நாற்பத்தஞ்சுக்கு பிறகு, நாற்பத்தாறுக்கு பிறகு தான். ஐம்பதுக்கு பிறகு சூப்பர்.
இப்போ எழுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, இப்பவும் வாங்குறாரு நூற்றம்பது கோடி இரநூறு கோடிங்கிறாங்க. அப்ப சனி கொடுக்க எவர் தடுப்பார்? பத்தொன்பது வருஷம் பட்டை கலப்பாருங்க. ஆனால் சனி கொடுத்தாலும் அது நிரந்தரமானது, நிலையானது, அழியாதது. கலைஞர் கடகலக்கணம் நான் போன பதிவில் போட்டேன் பாருங்க. ரஜினிகாந்த் சிம்ம லக்னம். ரெண்டு இதுக்குமே சனி நன்மையை செய்தார், நன்மையை செய்தார் என்பதை உலகறிவு. அப்ப சனியை பொறுத்தளவில் தாய் தந்தையாக நினைக்கிறது வந்து சூரியனும் சந்திரனும். அப்ப சனீஸ்வரனுக்கு தாய் தந்தை சூரியன் சந்திரன். அப்ப மிகப்பெரிய குடு புகழை கொடுத்தது ரஜினிகாந்துக்கு சிம்ம லக்னத்திற்கு. சிம்ம லக்னத்துக்கு சனி ஆறு ஏழு குடையவர். நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்ப ஆறாம் இடம் நோய். ரஜினிகாந்துக்கு கிட்னியிலிருந்து கிட்னி சட்னியாகி கல்லீரலிருந்து ஹார்ட் வரைக்கும் போய் பல பிரச்சனை சந்திச்சு இன்னைக்கு உயிரோடு இருக்கார். சனி காப்பாத்துறார். மருத்துவ செலவு செஞ்சாலும் உடல் ஏற்றுக்கணும்ல, அவர் உடல் ஏற்றுக்குச்சு. சனி ஆறாம் இடம், அதாவது ருண ரோகத்தை கொடுத்தார். அறுவை சிகிச்சை பண்ணணும் பண்ணாங்க. இன்னி மருந்து மாதிரி சாப்பிட்றாரு. இது ரஜினியே சொன்னது. ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம். மனைவி ஏழாம் இடத்துல குரு இருக்கார் அவருக்கு. சிம்மலக்கணம் ஏழு குரு இருப்பார். மனைவி ஸ்ட்ராங், ஆனால் குரு வந்து புத்திரர்கள். அப்ப அஞ்சு குடையவன் ஏழுல இருக்கிறான். அப்ப அஞ்சு குடையவன் ஏழாம் இடத்துல இருக்கிறப்ப பெத்த பிள்ளைகளால் அவருக்கு அவமானம். இதை மறுக்க முடியுமா? ஆனால் சனி கொடுப்பாரு, ஆனால் கண்டிப்பா கெடுதலான பலன்கள் இருக்கும். ஆனால் புகழின் உச்சியில் வைப்பது சிம்ம லக்னத்திற்கு சனி திசையே. நன்றி, வணக்கம். இதை பேசினா நிறைய பேசிட்டு போகலாம், ஆனால் சுருக்கமாக சொல்லிட்டேன். நீங்கள் சிம்ம லக்னமாக இருந்து சந்திரன் நட்சத்திரங்களாக இருந்தால் சனி திசையை எதிர்பாருங்கள், புகழ் உண்டு உண்டு உண்டு. ஆனால் சனி திசை நடக்கிற வரைக்கும் நீங்கள் உயிரோடு இருக்கணும், அதுதான் முக்கியம். அந்த உயிர் இறைவன் கையில் இருக்கு. கண்டிப்பாக நூற்றுக்கு இருநூறு பர்சன்ட் சிம்ம லக்னத்தை பிறந்து சந்திரன் நட்சத்திரங்கள் இருந்தால் சனி திசையில் புகழ் பெறுவார்கள், பெறுவார்கள், பெறுவார்கள். நன்றி, வணக்கம்.